வீட்டிற்கு ஒருவர் கரையமைக்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்தில் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு ஆள் சென்று கரையமைத்து உதவுகின்றனர். அந்த மாநகரத்தில் வந்தி கிழவி என்று ஒருவள் இருக்கிறாள். அவளுடைய தொழில் புட்டு விற்பனை செய்வது. தள்ளாத வயது. அவளுக்கு ஒரு ஏக்கம். ஆகா, மன்னன் ஆணையிட்டு விட்டான், வீட்டிற்கு ஒருவர் வந்து கரையமைத்து இவ்வாறு செய்ய வேண்டுமே, ஆனால் என்னால் வேலை செய்ய முடியாது, நானும் கூலி கொடுத்து ஒரு ஆளை வேலை வாங்க முடியாது, என்னால் கூலியாக இந்த பிட்டை மட்டும்தான் தர முடியும் இறைவா என்று வானை நோக்கி அந்த வந்தி கிழவி முறையிடுகிறாள். சிவபெருமான் சும்மா இருப்பாரா? மாணிக்கவாசகருடைய துயரை போக்க எண்ணிவிட்டார். கூலியாளாக வருகிறார். மம்மட்டியுடன் தலையில் தட்டுடன் வருகிறார். கூலிக்கு ஆள் வேண்டுமா, கூலிக்கு ஆள் வேண்டுமா என்று வந்திக்கிழவியிடம் முறையிடுகிறார். வந்திக்கிழவியோ, ஆமாமப்பா, கூலிக்கு ஆள் வேண்டும், ஆனால் என்னால் கூலியை தர இயலாது, என்னால் பிட்டை மட்டுமே தர இயலும் என்று அந்த வந்திக்கிழவி சொல்கிறார். பிட்டா எனக்கு மிகவும் பிடிக்குமே, இதற்கு மேல் கூலி தருவார் உண்டோ என்று கூறி, ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை கிழவி, என்ன என்று கேட்கிறாள் வந்தி. எனக்கு உழைத்த பின் கூலி வாங்குவதில் பழக்கம் இல்லை, எனக்கு முன்னரே கூலி வேண்டும் என்று சிவபெருமான் கூறுகிறார். சரி, இந்தா வாங்கிக்கோ என்று பிட்டை வாங்கி உண்டுவிட்டு வேலையை செய்துவிட்டு அருகில் இருந்த திருமண்டபத்தில் ஓய்வெடுக்கிறார் இளைஞனா கூலியாளாக வந்த சிவபெருமான். மன்னனின் பணியாட்கள் அமைச்சர்களும் அங்கு வந்து பார்த்தபோது இவர் உறங்கிக் கொண்டிருந்த சூழலை கண்டவர்கள், யார் நீ இவ்வாறு வேலையை பார்க்காமல் உறங்குகிறாய் என்று சொல்லி தன் கையில் வந்த சாட்டையால் கூலியாளாக வந்த சிவபெருமானுடைய முதுகிலே ஒரே அடி அடிக்க, கூலியாளுக்கு வலிக்கவில்லை, சிவபெருமானுக்கு வலிக்க இல்லை. சிவபெருமான் உள்ளே குடியிருக்கும் லட்சோப லட்ச தேவர்களுக்கும் மானுட ஜீவராசிகளுக்கும் ஒட்டுமொத்த அண்டத்தின் வாழும் உயிரினங்களுக்கினுடைய மேலே அந்த அடி விழுந்து சதையை கிழித்து குருதி கொட்டுகிறது. மன்னனுக்கும் குருதி கொட்டுகிறது. இந்த இடத்தில் நாம் ஒன்றை நினைவு கூற வேண்டும். கம்யூனிசத்தின் தத்துவம் என்ன? தொழிலாளி இல்லாமல் முதலாளி இல்லை என்பதுதானே. ஆக மொத்தம் சிவபெருமான் தான் அந்த கம்யூனிசத்தினுடைய இலக்கணம். ஒரு தொழிலாளியின் உடம்பில் விழும் அடி, ஒட்டுமொத்த உயிரினத்தின் மீது விழும் அடி, ஒட்டுமொத்த அதிகார வர்க்கத்தின் மீது விழும் அடி என்பதை முதன் முதலில் இவ்வுலகிற்கு எடுத்துரைத்தவர் சிவபெருமான், விரிசடை கடவுள். ஆதலால் கம்யூனிசத்தின் கடவுள் காரல் மார்க்ஸ் முன்பே சிவபெருமான் தான் கம்யூனிசத்தின் கடவுள்.
முருகா.